நம்மளோட பாவங்களை தொலைக்கிறதுக்காக காசிக்கு போகிறாங்க. அங்கே போய் நான் அந்த காய் வாங்கி விட்டேன், இதை வாங்கி விட்டேன், அதோட என்ன பாவம் தொலைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் மாதிரி அதை பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போனால் பாவம்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னா, இப்போது நான் இங்கே தான் பாவ புண்ணியத்தை எல்லாத்தையுமே செய்கிறேன். அதை தீர்க்கணுன்னாலும் நான் இந்த உலகத்தில் வந்து தான் திரும்ப எல்லாத்தையும் அனுபவித்து அதை முடிக்கிறேன்.
சரி.
அப்போ உண்மையான காசின்றது எது? இந்த உலகமே ஒரு காசியா?
உலகமே காசி கிடையாது. காசிக்கு, உண்மையான காசிக்கு போனால் பாவம் தீரும்.
ம்.
ஆனால் காசின்ற ஊருக்கு போனால் பாவம் தீராது. உண்மையான காசிக்கு போனால் பாவம் தீர்ந்துடும்.
காசி. ம்.
ஆனால் இவன் ஊருக்கு, காசின்ற ஊருக்கு போகிறதால பாவம் தீராது. அது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட ஊர். அது அங்கே போய் காய் வாங்கி விட்றேன், என் பாவம் தீர்ந்து போச்சு அப்படின்னா யார் பாவமும் எப்படியுமே தீர்க்க முடியாது.
ஒரு இடம். ம்.
எந்த கடவுளாலையும் தீர்க்க முடியாது பாவத்தை. நீ எந்த உலகத்துல பாவத்தை பண்ணையோ அந்த உலகத்திலேயே நன்மையை செய்யும்போது தான் உன் பாவம் தீருமே தவிர, காசியில போய் நீ காய் வாங்கி விடுறதால உன் பாவம் போகாது. ஆனா அதனுடைய காரணம் என்ன? இப்போ காசியில போனா ஒருத்தன் வண்டக்காய் வாங்கி விட்டுடுவான், என் பாவம் போயிடுச்சுன்னுவான்.
ம்.
ஒருத்தன் சுண்டக்காய் வாங்கி விடுவான். இவனுக்கு எது பிடிக்காதோ அதை வாங்கி விட்டுட்டா பாவம் போகுமா? காசிக்கு போகுது பாவம் போகிற. ஒரு விரலை விட்டு ஒரு கையை வெட்டி காசி ஆற்றுல விடு, பாவம் போகும். காசியினுடைய நிலை என்னன்னு முதல்ல நம்ம அறியணும்.
ம்.
காசி நீர் இருக்குத, இங்கிலாந்துல 47 வருஷமா எல்லா நதியினுடைய தண்ணியும் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை ஆராய்ச்சி நடத்துகிறோம் இங்கிலாந்துல.
ம்.
ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற நதியினுடைய தண்ணியை எடுத்து அதை எவ்வளோ நாள் வச்சிருந்தா அது என்ன மாற்றம் அடையுதுன்றதை எல்லா நாட்டு தண்ணியும் இங்கிலாந்தில் வச்சு ஆராய்ச்சி பண்ணுறான்.
ம்.
ஆனால் எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா நதியினுடைய நீரும் மாறுபடுது.
ம்.
அது இருக்கும்போது எடுக்கும்போது இருந்த மாதிரி அது கொஞ்ச நாள் போனோன்னு இன்னும் கொஞ்சம் மாற்றம், இன்னும் கொஞ்சம் மாற்றம்.
மாறும்.
ஆனால் காசி நதியினுடைய தண்ணி மட்டும் ஆரம்பத்தில் எப்படி எடுத்தியோ 50 வருஷம் பொறுத்தும் அப்படியே இருக்குதான்.
ம். மாறாம.
அது வந்து அவன் சொல்றான், இது இந்த இமயமலையில ஏதோ ஒரு ரகசியம் அடங்கி இருக்குது.
அப்படின்னுட்டு. அது காரணம் என்ன அப்படின்னா, காசி நதின்றது ஒரு புண்ணிய நதி.
ம்
அது வந்து பல மூலிகைகளை கடந்து வருது. அது மேல இருந்து அந்த நதி தண்ணி, அதில் நீ குளிக்கும் போது உன்னுடைய பாவங்கள் அழிக்கப்படுது அப்படின்ற ஒரு ஐதீகம். ஆனா காசி நதி நீரினுடைய இதுல இப்ப நீ வட்டி கூட்டுன்னுக்கிற, நீ வந்து பாவத்தை விட்டணும்னு போயிட்டு காசி நதியில குளிச்ச அன்னியோட உன் தொழிலை விட்டுடணும்.
ம் ம்
நீ விட்டுட்டீன்னா அது காசியில போச்சு பாவம். அங்க போயிட்டு வந்தோடனே 10 பைசா வட்டிக்கு விட்டுட்டு 20 பைசா வட்டி வாங்க ஆரம்பிச்சுன்னா போன காசிக்கு போன செலவையும் சேர்த்து எடுத்துன்னு எங்க போவோம் பாவம்? இதை தான் ரொம்ப அழகா ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார்.
ம்
அப்பா காசி நதியில போய் நீராடினா பாவம் போதுன்றாங்களே சாமி, அது போகுமா? போவோம்பா. ஆனா நீ எப்போ நீராடன? நீ ஒரு கோட்டை மைட்டி கழட்டி மரத்துல மாட்டுற மாதிரி நீ போய் காசியில நீராடிட்டு வந்து வரும்போது அந்த கோட்டை பாவக்கோட்டை மாட்டிக்கின்னு வந்துட்ட, அப்புறம் உன் பாவம் எங்கடா போச்சு அப்படின்றார்.
ம்
அதனால மனிதன் மாறுபட்டால் பாவம் போவோம். இவன் இருந்ததை விட மோசமா போகும்போது இவன் பாவம் எப்படி போவோம்? காசி, முக்கூடல், கன்னியாகுமரி இது எல்லாமே சுழுமுனை.
ம்
இங்க போனீங்கன்னா உன் எல்லாருடைய பாவமும் எந்த மனுஷனா இருந்தாலும் பாவம். மீதி உலகத்துல செய்யற எதுலையுமே பாவம் போவாது. பாவம்ன்றது உலகத்திலிருந்து நீ தேடிக்கிந்து பல பேருக்கு துன்பத்தை கொடுத்து, பல பேருக்கு வயிற்று அடிச்சு, பல பேர் வாய் அடிச்சு பாவத்தை தேடிக்கின.
ம்
அந்த பாவத்தை அந்த உலகத்திலேயே நீ புண்ணியத்தை செய்யணுமே தவிர கோவிலுக்கு போத்தாலேயோ இதுக்கு போறதாலேயோ நதிக்கு போறதாலேயோ உன் பாவம் தீரே தீரா, உங்ககிட்டவே தான் இருக்கும்.
ம்.
இது சுழிக்கு போகணும், உன் பாவம் தீரும். தீரணும்னா போறதுக்கு வழி தெரியணும். வழி தெரியாத போக முடியாது.
இப்போ செயல் மாற்றம், சிந்தனையை மாறணும் மக்களுக்கு.
எல்லாம் மாறணும். மாறினால்தான் உன் பாவத்தை அழிக்க முடியும். நான் இருக்கிற மாதிரியே இருப்பேன், என் பாவம் போகணும் ஒருபோதும் போகாது, உங்ககிட்டவே தான் இருக்கும். எத்தனை பிரிவு, 100 பிரிவு எடுத்தாலும் உங்ககிட்ட தான் இருக்கும்.
ம்.
சொல்லு.
பல்லக்கில் ஐயாவை வச்சு ஊர்வலம் பண்ணீங்க.
ஆமாம்,
மாமூலாக திருவிழா அன்னைக்கு அந்த கோயிலுங்களில் இருக்கிற அந்த படத்தானாலும் சரி சிலையானாலும் சரி ஊர்வலம் பண்ணுறாங்க. இப்போ ஐயாவை பல்லக்கில் ஊர்வலம் பண்ணீங்க, அதனுடைய விளக்கம் என்னங்க ஐயா?
எதுக்காக?
விளக்கம் என்னங்க ஐயா?
நல்ல நான் பல்லக்க விட்டுட்டேன், கரெக்டாக வந்துட்டீங்க. இது ஏன் பண்ணணும் அப்படின்னா, இது கோயிலில் பண்ணுற விஷயம் இல்லை. மகான்கள் எப்படி கொண்டாடப்பட 364 நாள் வழக்கமாக வருஷத்தில் 365 நாள், 364 நாள் ஐயா மகானாவும் ஞானியாவும் சித்தராகவும் இருக்கார். 365வது நாள் எப்படி இருப்பார் அப்படின்னா, அன்னைக்கு ஒரு நாள் அவர் தெய்வமாக மாறுறார். புரியுதுங்களா? ஐயா வந்து ஒரு பாடலை சொல்லுவார். அதை தான் அன்னைக்கு சிம்பாலிக்காக சொல்லி காமிச்சிட்டோம். என்ன பாடல்னா, காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார்கள் நம்மை மறித்து நகை விரிய பார்ப்பதன்றோ. நாட்டார் நம்மை மறித்து நகைமுறிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காணேனோ. நாட்டார் இது யானை மேலே போகும்போது அதுவும் அது காட்டானையா மக்கள்லாம் எப்படி இருக்கிறான், ஊர் உள்ள சொகுசாக வாழ்ந்துக்கிறான். காட்டு யானை எப்படி இருக்கும், அப்படி பிளிரும், தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்போ என்ன பண்ணுவான் ஊரில் இருக்கிறவன், என்னடி அந்த காட்டு யானை மேலே போய் போறியே, உனக்கு எதனா ஆச்சுன்னா என்ன ஆகுறது? நம்ம வீட்டில் ஒரு வாட்டி அப்படி தான் சொல்லுவாங்க. சாமி கொண்டு வரும்போது யாரும் நம்மளை கேட்கல. இப்போ போய் ஒரு அரை மணி நேரம் உக்காஞ்சா கதவு தட்டுறாங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுற, ஏன்னா இப்போ தான் காட்டு யானை மேலே ஏறுறோம், இன்னும் உக்காரல, அதுக்கே இவ்வளோ அக்க போகிற. அப்போ மகான்கள் எப்படி இருக்காங்கன்னா யாராலையும் செய்ய முடியாத ஒரு சாகசம் எது, காட்டு யானை மேலே எது, இந்த மூச்சையும் இந்த மனசை எப்படியே காட்டு யானை மாதிரி தான். அதை ஒரு நெறிப்படி தான் அவங்க போகிறாங்களாம். அதை போக வக்கில்லாதவன் ஊரில் உக்காந்துன்னு ஊரில் இருக்கிறதெல்லாம் அனுபவிக்காம இவன் பார் சன்னியாசி மாதிரி, இவன் பார் பைத்தியக்கார மாதிரி சிரிப்பாங்களாம். ஆனால் அவங்க மனசு எப்படி இருக்குமா, நீ சிரிச்சா சிரிச்சுக்கப்பா. காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார்கள் நம்மை மறித்து நகை விரிய பார்ப்பது. அவளாம் சிரிப்பானா, இவெல்லாம் எதுக்கு வந்தான், சன்னியாசி மாதிரி வாத்துக்கா வந்தான், இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் அனுபவிக்காம இவன் போய் அப்படிங்கிறான். யாரும் கேட்டாங்க, பட்டினத்தார் காலத்துலேருந்து அப்படி தான் ஓடிங்கிறது காலம். இல்லைன்னா அவங்க அக்கா வந்து விஷம் வச்சு கொடுப்பாங்களா? ஏன்னா பிடிக்கல. அவரே செல்வந்தனா வார வரைக்கும் அந்த உறவுகள்லாம் அவர் எப்படி பார்த்தது, ஆகா இவரை மாதிரி ஒரு அண்ணன் இல்லை, இவரை மாதிரி ஒரு செல்வந்தன் இல்லைன்னு கொண்டாடினா அதே உலகம் அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எது மேலே ஏறுகிறாரு, இதே காட்டான மேலே ஏறுகிறாரு. அப்ப என்ன பண்ண, இந்த ஆளை விஷம் வச்சா சாவச்சிடலாம். காட்டான மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார் நம்மை மறித்து நகை வெறிய பரப்பதன்றோ. ஆனா அவங்க என்ன நினைப்பாங்களாம், நாட்டார் நம்மை மறித்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனோ. ஆனா நான் வந்து உன் ஜர்க்களுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என்னோட நோக்கம் எது, ஏன்னா அது மேலே ஏறினாதானே அவங்க தெரியுவான். ஊருக்குள்ள வந்து பார்த்தா என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது. அந்த காட்டான மேலே ஏறி நான் அதற்கு கைவசம் பண்ணோம்னா அப்பதான் அவன் தெரியுவான் யாரு இறைவன் யாருன்னு தெரியும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், இதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன். பொண்டாட்டி சொல்லுது, புருஷன் சொல்றான், பிள்ளைங்க சொல்றான், ஊர் சிரிக்குதுன்னு நான் இதுக்கெல்லாம் மதி மயங்க மாட்டேன்டா. ஏன்னா நான் இதுக்காக வரல, அதுக்காக வந்திருக்கேன். புரியுதுங்களா? அந்த காட்டான மேலே ஏறின கதையை தான் பல்லகளை காமிச்சு உங்களுக்கு எப்படி காட்டுறது, வாயில சொல்ல முடியும் அவர் காட்டான மேலே ஏறுகிறாருன்னு. அந்த பல்லுக்கு தான் உங்களுக்கு காட்டுச்சு.
புரியுதுங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். நான் மறந்தாலும் இந்த மாதிரி யாராவது சீடர்கள் வந்து அதுக்கான விளக்கத்தை சொல்ல வைப்பாங்க. சரிங்களா? அப்போ நமக்கும் எந்த ஒரு நாள் வரணும், காட்டான மேலே நாமும் கவலைப்படாமல் ஏறணும். அப்போ என்ன பண்ணா ஊரு சிரிக்கும், உலகம் சிரிக்கும், ஆனாலும் தடுமாறாமல் நிற்க பழகுங்க. ஏன்னா இது பட்டினத்தாரே சோதித்த உலகம். பட்டினத்தார் என்ன பண்ணாராம், எல்லாத்தையும் விட்டு போயிட்டாரு. அவர் என்ன பண்ணாரா, ஒரு வயல் காலத்தில் கைக்கு அப்படி தலைக்கு அப்படி கையை குத்துட்டு சிவனே என்ன வானத்தை வச்சு பார்த்து பார்த்துங்கிறாராம். ரெண்டு பொம்பளைங்க போகிறாங்க. அதில் ஒரு பொம்பளை சொல்கிறாராம், பா இவர் தான்ப்பா வந்து பட்டினத்தார் துறவி எல்லாத்தையும் திறந்துட்டு வந்துக்கிறாரு. அட பொடி பொடி, இவர் எங்கே திறந்தாரு? கைக்கு பாரு, இன்னும் கை வச்சு தலைக்கு வந்து கை வச்சு தூங்குறாரு. அப்போ அங்கே ஒரு சொகுசு தேவைப்படுதுல்ல, எல்லாத்தையும் திறந்தவர் கூட இந்த சொகுசை திறக்க முடியலையே அப்படின்னு போயிட்டாராம். போயிட்டாங்க. ஆனால் பட்டினத்தார் இப்போ குத்துது, ஒருவேளை அவங்க சொன்னது உண்மைதானோ அப்படின்னு என்ன பண்ணிட்டாராம், ரெண்டு கையை எடுத்துட்டாராம். கையை எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணாராம், இப்படி பார்த்துங்கிறாராம். போனவங்க திருப்பி அதே ரெண்டு பொம்பளைங்க வராங்களாம். பாருப்பா அவர் எவ்வளோ பெரிய ஞானி, சொன்ன உடனே எடுத்துட்டாரே அப்படின்னாங்க. அப்போ அதே பொம்பளை சார், அட போடி போடி, இவரை போய் ஞானின்றிய. ஞானினா நான் சொல்கிறத அவர் காதில் வந்துடக்கூடாது, நான் சொன்னதுக்காக அவர் மாத்தினார் பார்த்தியா, அப்போ அவர் ஞானி இல்லைப்பா. உலகம் சொல்லிக்கினே இருக்கும். இதுதான் முடிவுன்னு என் வாழ்க்கையில் முடிவு பண்ணிட்டோம்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இருக்கக்கூடாது, யாராலையும் அதை மாற்றவே கூடாது. மகன்களோட வாழ்க்கையில் அவங்க செஞ்சு காட்டுறாங்க. இது ஒரு கதை இல்லை, நாம் கற்றுக்கக்கூடிய பாடம். இதை பண்ணால் ஒருத்தன் சொல்லுவான், அதை பண்ணால் ஒருத்தன் சொல்லுவான், மாற்றினே போனால் சுடுகாடு வரைக்கும் நான் மாற்றின்னு தான் போனோம். இதுதான் என் குருநாதர் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டால் அதை பிரிக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. புரியுதுங்களா? சொல்லுமா.